தேசிய மக்கள் சக்தியின் ஐந்து வருடகால திட்டத்தில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதில் சர்வதிகார ஜனாதிபதி முறைமையும் நீக்கப்படும் என பிரதி அமைச்சர் சத்துரங்க கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றிய அவர், எமது தேர்தல் விஞ்ஞாபகத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விடயங்களையும் ஐந்து வருடங்களுக்குள் நிறைவேற்றவுள்ளோம். அதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவுக்கு பின்னர் ஜனாதிபதி யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்னர் இவ்வாறு நடந்துள்ளதா என நினைத்து பாருங்கள். இதை நேர்மறையாக நோக்குங்கள். ஒரு நாடு என்ற வகையில் சாதகமான விடயமாகும். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்து இருந்தது, விட்டு செல்லும் போது எவ்வாறு என்று மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் வரும்போது மதிப்பு பின்னரும் எவ்வாறு அதிகரித்தது என்பதில் எமக்கிடையில் ஒரு உரையாடல் மட்டுமே இருந்தது. நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளுக்கு முடிவு கட்டி நாட்டை பாதுகாத்த மஹிந்த ராஜபக்ச மக்களின் மனங்களில் என்றென்றும் நிலைத்திருப்பார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களில் அவர் மேலும் கூறுகையில், கொழும்பிலிருந்து வெளியேறி தங்காலை கால்டன் இல்லத்துக்கு சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அங்குள்ள மக்களுடன் தற்போது மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றார். நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் மக்கள் அவரை சந்திக்க வருகின்றனர். இந்த அரசு விரும்பியவாறு மஹிந்த ராஜபக்ச தற்போது அரச மாளிகையிலிருந்து வெளியேறிவிட்டார். அவர் அரச மாளிகையில் தங்கியிருப்பதுதான் பெரும் பிரச்சனையாக அரசு காண்பித்திருந்தது. எனவே தற்போது மக்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணத்தை இந்த அரசால் தடுத்து நிறுத்த முடியாது. மக்களிடமிருந்து மஹிந்த ராஜபக்சவை பிரிக்க முடியாது. விடுதலை புலிகளுக்கு முடிவு கட்டி நாட்டை பாதுகாத்த மஹிந்த ராஜபக்ச மக்களின் மனங்களில் என்றென்றும் நிலைத்திருப்பார் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்தோர் பல அரசியல்வாதிகளுக்கு பல வழிகளில் பெரும் தொகை பணம் வாரி வழங்கியுள்ளனர் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் நிர்மாணப் பணிகள் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன.
குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றுகையில் மேலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரி அறவிடுவது போல் மாதா மாதம் பணம் பெற்றுக் கொண்டுள்ளனர். அத்தோடு சில அமைச்சர்கள் மாதா மாதம் அவர்களை வீட்டுக்கு அழைத்து பணம் பெற்றுக் கொண்டுள்ளனர். இவற்றுக்கான அனைத்து தகவல்களும் வெளியாகியுள்ளன. திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் நாம் காணும் ஒரு அரசாங்கம் போல் வேறு ஒரு கருப்பு அரசாங்கத்தை நடத்தி சென்றுள்ளனர். அவர்களுக்கு சட்டரீதியான இராணுவத்தால் ஆயுதம் வழங்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டிய போலீசார் அதை விநியோகித்துள்ளனர். இவற்றை ஒழிக்க சட்டம் இயற்றும் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் போலி கடவுச்சீட்டுகள் அதை தடுக்கும் அமைப்பால் செய்து கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு பல செயற்பாடுகளால் அவர்கள் சட்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளனர். இதனால் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல் பாதாள அரசாங்கத்தை நடத்தியுள்ளனர். அதில் சூட்டுச் சம்பவங்கள், அச்சுறுத்தல்கள், வர்த்தகர்களுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தல் போன்ற பெரும்பாலான குற்றச்செயல்களை நடத்தி வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல் நாட்டின் ஐம்பது வீதம் போதைப்பொருள் வலையமைப்பை இயக்கியுள்ளனர். ஆயுதம் தாங்கிய குழுக்களுடன் எழுபத்தி ஐந்து வீதம் தொடர்பில் இருந்துள்ளனர். ஆதலால் நாம் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலை முழுமையாக ஒழித்து கட்டுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.